கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாய் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அந்தோணி என்கிற அன்பு சகோதரர் கமுதியில் இருக்கிற அவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஜெப குறிப்பு, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாற வேண்டும், என் குடும்பத்தில் இருக்கிற தடைகள் மாற வேண்டும், என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த ரெண்டு காரியத்தையும் கர்த்தர் செய்ய போகிறார். தடைகளை உடைத்து போட போகிறார், போராட்டங்களை அகற்றி போட போகிறார். யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. ஒன்று யோவான் மூணு எட்டு, பிசாசின் கிரைகளை கர்த்தர் அழித்து போடுவான், குடும்பத்தை ஆசீர்வதிப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தடைகள் மாறும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்களை கர்த்தர் மாற்றுவா, உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பான். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் கமுதியிலிருந்து அழைத்து ஜெபிக்க கேட்ட அந்தோணி சகோதரருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். குடும்பத்தை ஆசீர்வதிங்க, தடைகள் மாறட்டும். மீகா ரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது போல தடைகளை நீக்கப்படுகிற கர்த்தர் முன்பாய் சொல்லுவீராக. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டின் படி தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. தடைகள் மாறட்டும், போராட்டங்கள் அழியட்டும் அப்பா. போராட்டங்களை அழிக்கவே தேவன் வெளிப்பட்டா அப்படி அப்படியே செய்துங்க. என்னோடு இணைந்து யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் விலகட்டும், போராட்டங்கள் மாறட்டும். நீர் அப்படி செய்வீராக. அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, பிசாசுடைய ஆயுதங்களை அழிக்கும்படிக்கு விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாய் நில்லுங்கள். இன்னைக்கு எபேசிய சபைக்கு அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் ஆவியானவர் சொன்ன ஒரு காரியம், எல்லாவற்றுக்கும் மேலாக அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. சில காரியம் நடக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் மேலான ஒரு காரியம் அப்படின்னு பைபிள் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா விசுவாசம். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாக எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நில்லுங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அவங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிசாசனுடைய போராட்டம் உண்டு. நம்மளை அறியாமல் பிசாசு நம்மளை காயப்படுத்துகிறார். நம்ம குரோதமாய் பிசாசு பல விதத்தில் போராடுகிறான், பல விதத்தில் நம்மளை வேதனைப்படுத்துகிறான், பல விதத்தில் நம்மளை காயப்படுத்துகிறான். பிசாசுடைய வேலை என்ன தெரியுமா? உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பது தான். ஆனால் அதை அவிழ்த்து போடணும்னா, அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னா எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம், விசுவாசம் என்ன கேடகத்தை பிடித்தவர்களாக நில்லுங்க. சத்துரு உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, உங்கள் குடும்பத்தை டச்சே பண்ண முடியாது. ஏன்னா விசுவாசிக்கிறவன் பதறான். ஒரு மனுஷங்க ஒரு காரியத்தில் பதறாங்கன்னா அவங்ககிட்ட விசுவாசம் இல்லை. நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்கன்னா பதற மாட்டீங்க, பதற மாட்டீங்க. ஒரு தகப்பனார் என்கிட்ட வந்து மிகுந்த பதட்டத்தோட, பதட்டம்னா, பிரதர் இந்த மா பொண்ணு வந்திருக்குது பிரதர், இதை முடிச்சிடலாம் நினைக்கிறோம் பிரதர், இதை சீக்கிரம் முடிக்கணும் பிரதர், எனக்காக சீக்கிரம் ஜெபம் பண்ணுங்க பிரதர். பயங்கரமான பதட்டம். நான் கேட்டேன், ஏன் பதறீங்கன்னு. இல்லை, இப்படி ஒரு நல்ல சம்மந்தம் வந்துட்டு இது கிடைக்காம போயிடுச்சுன்னா உங்களுக்குள்ள விசுவாசம் வரட்டும். என் மகனுக்கு, உங்கள் பையன் நல்லா ரட்சிக்கப்பட்டு நல்லா அபிஷேகம் பண்ணப்பட்ட தெய்வ பிள்ளை, அவனுக்கு கர்த்தர் நன்மையானதை தான் செய்வார். அந்த விசுவாசம் ஏன் உங்கள்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு? ஃபஸ்ட்டு நிதானமாக இருங்க, நிதானமாக முடிவெடுங்க. நான் ஜெபம் பண்ணிவிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். நாளைக்கு வந்தார், மறுநாள் வந்தார், நிதானமாக வந்தார். சாரி பிரதர், அந்த பொண்ணை குறித்து கேள்விப்பட்டேன், அந்த பொண்ணு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் பிரதர். நேற்றே நான் எல்லாத்தையும் பேசி முடிக்கணும்னு நினச்சேன், ஆனால் நான் ரொம்ப அவசரப்பட்டுட்டேன். Sorry brother. நான் சொன்னேன், விசுவாசிக்கிறவன் பதறான். நீங்கள் பதற மாட்டீங்க. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பதற மாட்டீங்க. ஒரு உபத்திரம் வந்துச்சுன்னா பதற மாட்டீங்க. என்ன செய்வது என்ன பண்ணுவது பதற மாட்டீங்க. ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருங்க. விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவனால் நடக்கும் அடையாளங்கள். அங்கே விசுவாசினா உங்களால் அநேக அடையாளங்கள் உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, விசுவாசிகளுடைய அடையாளங்களால பிசாசுகளை துரத்துவாங்க. இன்னைக்கு பிசாசு விசுவாசிகளை துரத்துது. யோசித்து பாருங்க, எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். பிசாசுக்கு நம்ம பயப்படக்கூடாது, பிசாசு நம்மளை துரத்தக்கூடாது, பிசாசை துரத்தணும். விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களாவன. மார்க்கு பதினாறாவது அதிகாரம் பதினாறுலேருந்து வாசித்து பாருங்க. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், வியாதிஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள். இன்னைக்கு உங்க மேலே கர்த்தரோட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம்னா, பிசாசின் கிரைகளை மேற்கொள்கிற அதிகாரம். அதுதான் கேடகம். லூக்கா பத்து பத்தொன்பது இந்த வசனத்தை எல்லாரும் விசுவாசிங்க. சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளும்படிக்கு அதிகாரத்தை நான் உனக்கு கொடுத்தேன், அவைகள் ஒன்றும் உன்னை சேதப்படுத்த மாட்டாது. இன்னைக்கு பிசாசு உங்களை குடும்பத்தை சேதப்படுத்தாமல் இருக்கணும்னா உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம், விசுவாசம் என்ன கேடகம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமே. ஆனால் பிசாசு உங்கள் குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது. இன்னைக்கு நிறையவருடைய மனசு சேதப்படுத்தப்படுகிறது. ஒரு பக்கம் பிசாசு மனசை சேதப்படுத்துகிறான், இன்னொரு பக்கம் மனிதர்கள் நம்முடைய மனசை உடைத்து போக பண்ணுகிறார்கள், இன்னொரு பக்கம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பிசாசு சேதப்படுத்துகிறான். இன்னைக்கு இதிலிருந்து தப்பித்து கொள்ளணுமா? எல்லாவற்றுக்கும் மேலாம் விசுவாசம். உங்கள் லைஃப்பில் விசுவாசம் மட்டும் இருந்துச்சுன்னா கர்த்தருடைய மகிமையை நீங்கள் காண்பீர்களா? அதான் ஆண்டவர் சொன்னார், மார்த்தாள் மரியாளை பார்த்து, பதறாத, விசுவாசத்தை எடுத்துக்கோ. யோவான் பதினொன்று நாற்பதுல நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய். கர்த்தருடைய மகிமையை நம்ம காண்போம், கர்த்தருடைய நன்மையை நம்ம காண்போம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பான ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றார்களோ அத்தனை பேரையும் நன்மையினால் நிரப்பும். அத்தனை பேருக்கும் ஒரு விசேஷித்த விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்தருளும். பிசாசுனுடைய வல்லமைகளை மேற்கொள்கிற விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்தருளும். அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வார்த்தையின்படி இனி இவர்கள் பதறக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களா நில்லுங்கள். பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமேன், ஆமேன்.